வா ஜபலா, பெரும் ஒரு மலை போயிட்டே துனியாவை விட்டு. சகோதரர்களே, மௌத்து வரை இஸ்லாத்துக்காக உதவி செய்தவர், இஸ்லாத்துக்காக பாடுபட்டவர். அல்லாஹ் இதைத்தான் சொல்றான், கூனு அன்சார் அல்லாஹ். ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹ்வுக்கு உதவி செய்யுங்க, தீனுக்கு உதவி செய்யுங்க. உங்கள்ட்ட காசு இருக்குதா, பணம் இருக்குதா, நேரம் இருக்குதா, தேக்கி வச்சு மௌத்தாக முந்தி செலவழிப்போம்னு யோசிக்காதீங்க, கொடுங்க அல்லாஹ்வுக்காக. ஏனென்றால் கமா கால ஈசா இப்னு மர்யம் லில் ஹவாரியீன், ஈசா இப்னு மர்யம், மரியம் அலைஹிஸ்ஸலாத்துடைய மகன் ஈசா அலைஹிஸ்ஸலாம், ஹவாரியீன், ஹவாரியீன் என்றால் ஹூர், ஹூர் என்றால் தூய்மையான வெள்ளை. ஹூர் என்றால் என்ன கருத்து? தூய்மையான வெள்ளை. ஹவாரியீன் என்றால் ஹஸரத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய உதவியாளர்கள் பன்னெண்டு பேர் இருந்தாங்க. எத்தனை பேர் இருந்தாங்க? அதுலதான் யோஹன்னா, லோக்கஸ், மத்தா, ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய மாணவர்கள். இவர்களைத்தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் மார்க்கத்தை படிச்சு கொடுத்து ஷாம் போன்ற ஒவ்வொரு நாடுகளுக்கு அனுப்பினது. இஸ்ராயில், யூனான் அனுப்பினது இந்த பன்னெண்டு ஹவாரியங்களை தான். இந்த ஹவாரியங்களை பார்த்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்களாம், மன் அன்சாரி இலல்லாஹ், அல்லாஹ்க்கு உதவி செய்ய யாரும் இருக்கிறீங்களா? எப்படி கேள்வி? அல்லாஹ்க்கு உதவி செய்ய யாரும் இருக்கிறீங்களா? காலல் ஹவாரியூன், ஹவாரியங்கள் சொன்னாங்களா, நஹ்னு அன்சாருல்லாஹ், நாங்க அல்லாஹ்க்கு உதவி செய்கிறோம். நாங்களும் கேட்கிறோம், அல்லாஹ்க்கு உதவி செய்ய இருக்கீங்களா? கையை தூக்கி காட்டுங்க பாப்போம். என்ன இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக, அல்லாஹ் பரக்கத் செய்வானாக. அல்லாஹ்க்கு உதவி செய்யும். அல்லாஹ்வோட தீன் கீழே விழாம பாதுகாக்கணும். எத்தனை பேர் எங்களை எதிர்த்தாலும் பரவாயில்லை, யாருடைய பழிப்புக்கும் நாங்க பயப்படக்கூடாது. அல்லாஹ்வோட தீன், அல்லாஹ்வோட மார்க்கம். சென்ற கிழமை ஒரு சகோதரர் பேசினார், இந்த ஊர்ல எட்டாயிரம் ஏக்கர் வெள்ளாம இருக்கு, ஏழாயிரம் சொச்சம் ஏக்கர் வெள்ளாம இருக்கு. ஆனா இந்த வருஷம் வந்த ஜக்காத்தை கேட்டு பாருங்க, ஜக்காத் தலைவர் யார் இதை செய்யறது? ஊர்ல ஏழாயிரம் ஏக்கர் ஜக்காத்தையும் வசூலிக்கிற யாரு? ஃபர்து, அல்லாஹ்வோட ஃபர்து. ஒரு ஐம்பது பேர் தயாராகுங்க, வசூலிச்சு பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வோட தீன் நிலை நாட்டுங்க ஊர்ல, யாரு பழிக்கட்டும். ஏழாயிரம் ஏக்கர், ஒரு ஏக்கருக்கு ரெண்டு மூடை ஜக்காத் வந்தா ஏழாயிரம் ஏக்கருக்கு எத்தனை மூடை?
பதினாறு.
பதினாலாயிரம் மூடை ஜக்காத். இது வயலுக்கு மட்டும், வயலுக்கு மட்டும். செல்வம், தொழில், வியாபாரம்.
சகோதரர்களே, பள்ளி காணி இருக்குதே, பள்ளி வாசல்ற காணி, இதுக்கு சரி ஜக்காத்தை முதல் எடுங்க. முதல் கட்டமா பள்ளிவாசலுடைய காணிய, இது வக்ஃப், இது எண்டையும் இல்லை, இது உங்களுடையும் இல்லை, யாரையும் இல்லை. நல்ல விலை கொள்ளும், நல்ல விலை கொள்ளும். இது வக்ஃப், இது அல்லாஹ்வோட காணி. அல்லாஹ்வோட காணிய கூறி கொடுக்கும் பொழுது சொல்லுங்க ஜக்காத்தை தான். உதாரணமா நூத்தி சொச்சம் ஏக்கர் பள்ளி காணியை கொடுக்கும் பொழுது ஜக்காத் எடுக்கிறோம். இதிலிருந்து ஆரம்பிங்க இன்ஷா அல்லாஹ். இதிலிருந்து தொடங்குங்க. ரெண்டு மூணு வருஷத்துக்குள்ள நீங்க தயாருண்டா நாங்க இன்ஷா அல்லாஹ் தயார். இந்த இஸ்லாத்துடைய மிக முக்கியமானது ஜகாத், இதை நாங்க நிலைநாட்டணும், அல்லாஹ்வோட உதவியாளர்களாக மாறும். செய்வோமா இன்ஷா அல்லாஹ்? அல்லாஹ் சொல்றான் இப்ப, قال الحواريون نحن أنصار الله, நாங்க அல்லாஹ்வோட உதவியாளர்கள். فآمن طائفة من بني إسرائيل. ஹஸ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை பனூ இஸ்ரவேலர்களில் ஒரு கூட்டம் நம்பினார்கள். وَكَفَرَ طَائِفَةٌ, ஒரு கூட்டம் மறுத்து விட்டார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய விடயத்துல மூணா பிரிஞ்சிட்டாங்க மக்கள். சிலர் அல்லாஹ் அவர்தான் அல் கடவுள் என்று சொல்லிட்டார். சிலர் அவர் அல்லாஹ்வோட மகன். நாங்க முஸ்லீம்கள் சொல்றோம் அவர் மரியம் அலைஹிஸ்ஸலாத்துடைய மகன், அல்லாஹ்வுடைய ரசூல். அல்லாஹ் சொல்றான் கடைசியாக, فَأَيَّدْنَا الَّذِينَ آمَنُوا عَلَى عَدُوِّهِمْ فَأَصْبَحُوا ظَاهِرِينَ. விரோதிகளுக்கு எதிராக மூமின்களுக்கு நாம் உதவி செய்தோம், மூமின்கள் வெற்றி அடைவார்கள் என்று சொல்லி அல்லாஹ் சூரத்து ஸஃப்ப முடிக்கின்றான். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஈமானையும் முஜாஹதாவுடைய பாக்கியத்தையும் நமக்கு நசீபாக்குவானாக.
ஆமீன்.
அல்லாஹுடைய உதவியாளர்களாக, அல்லாஹுடைய தீனுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்குவாயாக.
ஆமீன்.
அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப போல பலர்களை எங்களை உருவாக்குவாயாக.
ஆமீன்.
உயர்ந்த ஜன்னத்து ஆதின் அல்லாஹ் பதினோரு தடவை குர்ஆனில் கூறிய இந்த ஜன்னத்துல் ஆதினை அடைய நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக.
ஆமீன்.
ஓதி பாருங்கள் சூரத்து ஸஃப். அஊது பில்லாஹி.